ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் யாவரையும் விசேஷமாக டெய்லி நேயர்கள், அடுத்தது யூடியூப் நேயர்கள், தேவ சமூகத்துக்குள்ளாக ஜெப பங்காளர் திட்டத்தில் இணைந்திருக்கிற மற்றும் புதிதாய் பார்த்து கொண்டிருக்கிற அன்பு பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களை என்னை சந்திக்கும்படியாக கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு சொல்கிற காரியம் என்னன்னா, எசேக்கியேல் எழுதின தீர்க்க தரிசனத்தின் புத்தகம் முப்பத்தி ஆறாவது அதிகாரம் ஏழாவது வசனம். ஆதலால் கர்த்தராகிய ஆண்டவராய் இருக்கிற நான் என் கரத்தை உயர்த்துவேன், உங்களை சுற்றிலும் இருக்கிற புறஜாதிகள் தங்களுடைய அவமானத்தை நிச்சயமாய் சுமப்பார்கள் என்று சொல்லுகிறேன். கர்த்தர் தம்முடைய கரத்தை உயர்த்துகிறாராம். ஏன்னா எந்த புறஜாதி மக்களால் நாம் அவமானப்படுத்தப்பட்டோமோ, எவர்களால் நாம் நசுக்கப்பட்டோமோ, ஒடுக்கப்பட்டோமோ, நெருக்கப்பட்டோமோ, அவர்களுடைய வாழ்க்கையில நமக்கு என்ன செய்தார்களோ அதை அப்படியே கர்த்தர் செய்ய போகிறாராம். அல்லேலூயா. கர்த்தருடைய கரம் நமக்காக உயர்த்தப்பட்டிருக்கிறது. காரணம், நமக்கு விரோதமாய் இருக்கிறவர்கள் அவமானப்படுத்தும்படியாக, அவமானத்தை சுமந்து கொள்ளும்படியாக, உங்களுக்கு விரோதமாக எழும்பிக் கொண்டிருக்கிற அத்தனை பேர்களுடைய வாழ்க்கையிலும் தலைக்குனிவை கர்த்தர் உண்டாக்கும்படியாக, அவமானத்தை கர்த்தர் உண்டாக்கி அவர்களை அசிங்கமாய் அசிங்கப்படுத்தி அசிங்கமான ஒரு வாழ்க்கை வாழும்படியாக கர்த்தர் கிரியை செய்ய போகிறார். அல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளையே, ஒருவேளை நீ நினைச்சிட்டு இருக்கலாம், ஐயோ அவர்களும் ரட்சிக்கப்பட வேண்டுமே. உண்மையா ரட்சிப்பார். ஆனா கர்த்தருடைய பிள்ளைக்கு விரோதமாய் ஒருவன் கரத்தை நீட்டுவான், ஆனால் அவனுடைய கரம் முடங்கி போய்விடும். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் ஒருவன் வாய் பேசுவான், ஆனால் என் அன்பு தேவ பிள்ளை அவனுடைய வாயை கர்த்தர் அடைத்து போடுவார். இன்றைக்கு உனக்கு விரோதமாக எவர்கள் எழும்பினார்களோ, உன்னை சுற்றி இருக்கிற மக்கள், டோட்டல் ஏரியாவை கர்த்தர் குறிப்பிட்டு சொல்றார். பக்கத்து வீடு, அக்கத்து வீடு, முன்ன பின்னல்ல, உன்னை சுற்றிலும் இருக்கிற. அல்லேலூயா. ஏன் நான் விசுவாசிக்கிறேன், உலகத்தில் இருக்கிற எந்த மூலையில் இருந்து உனக்கு விரோதமான காரியத்தை செய்தாலும் அவர்கள் அவமானப்பட்டு போவார்கள், அசிங்கப்பட்டு போவார்கள், தலைகுனிந்து போவார்கள். கர்த்தருடைய கரம் உயர்த்தப்பட்டிருக்கிறது. என் அன்பு தேவ பிள்ளை, கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு மோசேனுடைய கரம் உயர்த்தப்படும் போதே அமலேக்கனை வெற்றி வீழ்த்தும்படியாக யோசுவாவை கொண்டு கர்த்தர் கிரியை செய்தது உண்மையானால், உன்னை என்னை உண்டாக்கின தேவனுடைய கரம் நமக்காக உயர்த்தப்பட்டிருக்கிறது. எவ்வளவு செய்வார், இன்னும் செய்வார்.
இன்னும் செய்வார், கொஞ்சம் கொஞ்சமா செய்வார். முற்றிலும் என் அன்பு தேவ பிள்ளையே கருவறத்தக்கதாய் செய்வார். ஏன்னா உன்னை தொடுகிறவன் உன்னுடைய கண்மணியை தொடுகிறான் என்று சொல்லி சகரியா தீர்க்கதரிசி சொல்லுகிறாரே. பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, இன்றைக்கு உன்னை தொட்டவன், தொட நினைக்கிறவன், உன்னை அழித்தவன், அழிக்க நினைக்கிறவன் அவமானப்பட்டு போவான். இது கர்த்தருடைய வார்த்தை, தீர்க்க தரிசனமான வார்த்தை. தீர்க்கதரிசியாய் இருந்த இந்த வார்த்தையை நான் கட்டளையாய் இன்றைக்கு தெய்வ சமூகத்துக்குள்ளாக இந்த மீடியா நிமித்தம் நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். இந்த வசனம் அவர்களை வகையறுக்கும். இந்த வசனம் நமக்காக கிரியை செய்யும். நமக்காக கர்த்தருடைய கரம் உயர்த்தப்பட்டிருக்கிறது. பயப்படாதீர்கள். செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்தவைகள் எல்லாம் ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம் சுவாமி. இந்த நாளிலும் எங்களுக்காக உம்முடைய கரம் உயர்த்தப்பட்டதற்காக ஸ்தோத்திரம். உயர்த்தப்பட்ட கரத்து நிமித்தம் எங்கள் சுற்றிலும் இருக்கிற சத்துருக்களை கர்த்தர் அவமானப்படுத்தி ஆண்டவரை நீ நடத்த போறதற்காக நன்றி செலுத்தி நாங்கள் செபிக்கிறோம். எவர்கள் நிமித்தம் நாங்கள் அழிக்கப்பட்டோமோ, அவமானப்படுத்தப்பட்டோமோ, அசிங்கப்படுத்தப்பட்டோமோ ஆண்டவரை எங்களை சுற்றிலும் இருக்கிற மக்கள் எவர்கள் எங்களுக்கு மறைமுகமாய் ஆண்டவரே விரோதமான காரியங்கள் செய்கிறார்களோ அவர்கள் யாவரையும் ஒப்புக் கொடுக்கிறேன். அவமானப்படுத்தி கர்த்தரை நீர் எங்களோடு கூட இருக்கிறீர் என்பதை கர்த்தர் தெரியப்படுத்துவதற்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த கரம் கூட இருக்கட்டும் சுவாமி. இந்த நாளிலே பிறந்த நாள் திருமணத்தை கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்கு ஆட்சிப்பிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஆசீர்வதிங்க சுவாமி. இந்த நாளிலே கூட சுவாமி, இதோ ஆண்டவர் இந்த மாதத்தில் நடக்க போகிற விபிஎஸ்க்காக ஸ்தோத்திரம். இந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரையில் நடக்க போகிற இந்த விபிஎஸ்ல உம்முடைய வல்லமுள்ள கரம் கூட இருக்கட்டும் சுவாமி. இதற்காக கொடுக்கிற கொடுக்க போகிற ஆண்டவரை ஜெபிக்கிற ஜெபிக்க போகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரை முன்னூறுலேருந்து முன்னூற்றி ஐம்பது பிள்ளைகளை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். போன வருஷத்துல இருநூற்றி ஐம்பத்தி எட்டு மக்களை கர்த்தர் சிறு பிள்ளைகளை கொடுத்தீங்க. இந்த ஆண்டவரை ஆண்டிலையும் கர்த்தர் கொடுத்து அவர்களை புத்தியிலும் ஞானத்திலும் அறிவிலும் இந்த உலகத்திலே ஆண்டவரை ஒரு பெரிய ஆண்டவரை லீடர்ஸ்களாக வர கர்த்தர் கிருபை செய்வீராக. நீர் அப்படி செய்ய போறதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசுவின் நாமத்தில் ஆண்டவரே ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கேளுங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.